மகாராஷ்டிர மாநிலம் மும்பைக்கு அருகிலுள்ள பால்கர் மாவட்டத்தில் த்ரிஷ்யம் திரைப்படத்தைப் போலவே ஒரு கொடூரமான கொலை சம்பவம் அரங்கேறியுள்ளது. நாலசோபரா கிழக்கில் உள்ள கட்காபாடா பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தைந்து வயது விஜய் சவான். இவர் கடந்த பதினைந்து நாட்களாக காணவில்லை. தனது இருபத்தெட்டு வயது மனைவி கோமல் சவனுடன் அவர் வசித்து வந்தார். விஜய் காணாமல் போனதையடுத்து அவரது சகோதரர்கள் தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். இதற்கிடையில் ஜூலை இருபத்தொன்றாம் தேதி காலை விஜயின் சகோதரர்கள் அவரது வீட்டிற்குச் சென்றபோது வீட்டின் தரையில் சில டைல்ஸ்கள் மற்றவற்றுடன் பொருந்தாமல் வெவ்வேறு நிறத்தில் இருப்பதை கவனித்தனர். இதனால் சந்தேகம் வலுக்கவே அவர்கள் அந்த டைல்ஸ்களை அகற்றிப் பார்த்தனர். டைல்ஸ்களுக்கு அடியில் துர்நாற்றத்துடன் ஒரு பனியன் புதைக்கப்பட்டிருப்பதை கண்டனர். உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் வந்து சோதனை செய்தபோது டைல்ஸ்களுக்கு அடியில் விஜயின் உடல் புதைக்கப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டது. போலீசார் விசாரணையில் உடல் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் கோமலும் அவருடன் தொடர்பில் இருந்த மோனுவும் தலைமறைவாகினர். கோமலின் திருமணத்தை மீறிய உறவு மற்றும் விஜயின் சந்தேகத்தால் ஏற்பட்ட கோபமே இந்த கொலையின் காரணமாக கூறப்படுகிறது.